வணக்கம், நான் Sudharson Mahesh. கேரளா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். கேரளா அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு அந்த மக்களினுடைய மொழி, அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட் சபரிமலை, அடுத்தது திரிசூர் பூரம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய ஞாபகத்துக்கு டக்குன்னு வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கேரளா அப்படின்ற ஒரு மாநிலத்தை சொன்ன உடனே. கேரளாவில் திரிசூர் பூரம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. ஸோ அந்த பிரம்மாண்டத்திற்கு நடுவில் பெரிய பெரிய பிரச்சனைகளும் நடந்திருக்குது. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி சபரிமலையில் எல்லா வயது பெண்களும் நுழையலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை வந்துட்டு கோர்ட் விதிச்சிருந்தாங்க. ஸோ அந்த உத்தரவை நாங்கள் அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சபரிமலையில் பத்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களும் உள்ளே போகிறது கிடையாது. அதற்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய கடவுள் பிரம்மச்சாரியாக இருக்கிறதுனால பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களும் பெண்கள் போகலாம். அதற்கு இடைப்பட்ட வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கைப்படி போகாமல் இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு கோர்ட் வந்துட்டு எல்லா வயதினரும் நுழையலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா கடவுள் நம்பிக்கையே இல்லாத, நம்ம ஊரில் சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரியான ஒரு மூன்று பெண்களை வந்துட்டு உள்ளே நுழைச்சிட்டு போகிறது, உள்ளே வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸினுடைய பாதுகாப்போடு உள்ளே எடுத்துகிட்டு போகிறது. அதற்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை. ஹிந்து மக்கள் எல்லாருமே வந்துட்டு ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. போன லோக்சபா தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி இருபது தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. மீதி பத்தொன்பது தொகுதியிலையும் தோல்வி அடைந்தாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஸோ அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நடந்த திருச்சூர் பூரத்தில் அந்த பூரத்தினுடைய ஒரு நிகழ்வாக வந்துட்டு பூரம் அப்படின்னு சொன்னோடனே நிறைய யானைகள் எல்லாமே வந்துட்டு அணிவகுத்திருக்கும், நிறைய வெடி வெடிப்பாங்க. அதுவும் அந்த வெடி வெடிக்கிற விஷயம் அப்படின்றது அதிகாலையில் கிட்டத்தட்ட மூன்றரை மணி அந்த டைமில் நடக்கும். ஸோ அந்த அந்த வெடி வெடிக்கிறது சவுண்டை தாண்டி அந்த ஒரு லைட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு பெரிய திருவிழாவாக அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த யானைகள் எல்லாமே அணிவகுக்கும் பொழுது அந்த யானை மேலே உட்காந்துட்டு இருக்கிறவங்க அவர்கள் அங்கேருந்து ஒரு தெய்வங்களினுடைய படங்களை காட்ட வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, குடை மாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய குடமாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ அந்த நிகழ்வில் வந்துட்டு ராம் லல்லாவினுடைய புகைப்படம் இருந்தது. இந்த ராம் லல்லா அப்படின்றது அயோத்தியில் இருக்கக்கூடிய பாலராமர் பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லையா, அந்த ராமரினுடைய பிரதிஷ்டை, அந்த பதாகைகள் எல்லாத்தையுமே அதில் காட்டியிருந்தாங்க. அவர்கள் அந்த ராம்லல்லா பதாகை மட்டும் காட்டல, பாரதத்தை புகழ்படுத்தக்கூடிய பதாகைகள் காட்டினாங்க. அதே மாதிரி இஸ்ரோ அவர்களினுடைய சாதனைகளை காட்டக்கூடிய பதாகைகள் அதுவும் காட்டினாங்க. எப்போ ராம்லல்லாவினுடைய பதாகைகள் காட்டப்பட்டதோ அதற்கப்புறமா அங்கே காவல்துறையினர் உள்ளே புகுந்து பேரிகார்ட்ஸ்லாம் வைத்து அங்கே பக்தர்களை தடை செய்து வைத்துட்டாங்க. ஒரு இடத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. கோவில்களுக்குள்ள பூட்ஸ் காலோட உள்ளே போகிறது, அங்கே அர்ச்சகர்களை தாக்குறது, அங்கே பக்தர்களை தாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் கிட்டத்தட்ட கலைபரம் ஆயிடுச்சு.
வெடிக்க அந்த வெடி வெடிக்கக்கூடிய நிகழ்வு கிட்டத்தட்ட மூன்றரை மணின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, மூன்றரை மணிக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு கிட்டத்தட்ட காலைக்கு மேலே தான் வந்துட்டு அந்த நிகழ்வுகள் நடந்தது. அது வரைக்கும் வந்துட்டு தடை செய்யப்பட்டு வச்சுட்டாங்க. இவ்வளோ நாள் அந்த பூரம் வரலாற்றிலேயே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருச்சூர் வேட்பாளர் சுரேஷ் கோபி நடுராத்திரி ரெண்டு மணிக்கு இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொன்ன உடனேயே வந்துட்டு அவர் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். சேவா பாரதியினுடைய ஆம்புலன்ஸில் வந்து இறங்குறாரு. இறங்கி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு இந்த நிகழ்வுகள் அப்படின்றது லேட் நைட்டுக்கு அப்புறமா காலையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஆனாலுமே வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஹிந்து மக்கள் ம மத்தியில் ஏற்படுத்துது. ஸோ ராம்லல்லாவினுடைய அந்த ஒரு பதாகை உயர்த்தினது உங்களுக்கு எந்த வகையில் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லா தரப்பினரும் கேட்குறாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்துட்டு கேரளாவினுடைய ஊடகங்கள் அயோத்தி ராமர் கோவில் பிர பிராண பிரதிஷ்டை அந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுதே கூட வந்துட்டு கிட்டத்தட்ட மெஜாரிட்டியான ஊடகங்கள் இதை வந்துட்டு ஏதோ ஒரு தவறான விஷயம் மாதிரி தான் வந்துட்டு அவர்கள் அங்கே காட்டிட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்று இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. மறுபடியும் மறுபடியும் அந்த புண்ணை குத்திட்டே இருக்கக்கூடிய வேலையை கேரளாவினுடைய ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு திருவிழாவில், திரிசூர் பூரம் திருவிழாவில் எல்லா மத மக்களும் வருவாங்கல்ல, இங்கே ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரியான பதாகைகள் எப்படி காட்டலான்னு சில பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க மலையாளத்திலிருந்து. அது எப்படி பல இடங்களில் நம்ம சொன்ன மாதிரி அவரவருக்கான மத நம்பிக்கை, அவரவருக்கான கடவுளை வழிபடக்கூடிய உரிமை இருக்குது. ஆனால் ஹிந்துக்கள்னு வரும்பொழுது ஹிந்துக்களினுடைய ஒரு முக்கியமான கடவுளாக இருக்கக்கூடிய ராமன் ராமராஜ்யம் அமைக்கிறோம் அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் ராமன் ஒரு மிகப்பெரிய கடவுளாக கொண்டாடப்படுறாரு. ராமரினுடைய பதாகைகள் தூக்கி வைத்தோம் அப்படின்னா அது மற்றவர்களை காயப்படுத்தும் அப்படின்றது என்ன நியாயம் அப்படின்றது தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊரில் கூட வந்துட்டு பெரும்பான்மையினரினுடைய பண்டிகைகளை சிறுபான்மையினர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, அதாவது சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் எந்த இடத்துல பெரும்பான்மையாக இருக்கிறாங்களோ அந்த இடங்களில் பெரும்பான்மை சமூகத்தினுடைய பண்டிகைகள் கொண்டாட்டம் வந்துட்டு தடை விதிக்கிறாங்க. அப்படியெல்லாம் தடை விதிக்க முடியாது. கொண்டாட்டங்கள் அப்படின்றது அவரவருக்கானது. நீங்கள் பிரச்சனை வரும்னு நினச்சிங்கன்னா அதற்கான பாதுகாப்பை கொடுக்கணுமே தவிர ப கொண்டாட்டங்களே கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாதுன்றதை கோர்ட் சொல்லியிருந்ததை நம்ம கவனிச்சோம். அதே மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வில் அவர்கள் ஹிந்துக்களினுடைய ஆலயத்தில் ஹிந்துக்களினுடைய ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் வைத்து கொண்டாடக்கூடிய ஹிந்து பண்டிகைகளை ஹிந்து கடவுளினுடைய புகைப்படத்தை காட்டுறது உங்களுக்கு எந்த வகையில் வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு எழுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பிரச்சனை போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவர்கள் எல்லாருமே வந்து இது போலீஸ் தரப்பில் ஏற்பட்ட சின்ன பெசகு தான், அது சரி பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் தன்னிச்சையாக இயங்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஸோ போலீஸ் துறையை வைத்திருக்கக்கூடியது யார்? முதல்வர் தான் அப்படின்ற மாதிரி அவர் பக்கமும் திருப்புறாங்க. ஸோ எப்படி சபரிமலை விஷயத்தில் ஹிந்துக்களினுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தினார்களோ அதே மாதிரியான ஒரு உணர்வு நாங்கள் காயப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு கரெக்டாக ஒரு வாரத்திற்கு முன்னாடி இருபத்தி ஆறாம் தேதி அங்கே வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி நைட்டு தான் அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஸோ இது எலெக்ஷனில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. மற்ற தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் திருச்சூரில் ஒரு பெரிய தாக்கத்தை இந்த ஒரு நிகழ்வு ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.